அனைத்தும் இறைவா நீ. இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யாத எந்த ஒரு செயலும் கர்மா. அந்த புண்ணியம் உடனே அழியக்கூடிய பொருள் புண்ணியம். அழியவே இயலாது முதல் தர புண்ணியம் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யும் நல்ல செயல்கள். அதுவே அருள் புண்ணியம். உயர்தர புண்ணியமென்றால் என்ன? இது குறித்த குருநாதர் அகத்திய மாமுனிவர் அளித்த மிக முக்கிய வாக்கு ஒன்றை இந்த பதிவில் காண்போம். அடியவர்கள் அனைவரும் மிக முக்கிய வாக்கு ஒன்றை இந்த பதிவில் படித்து உயர்தர புண்ணியம் பெற்று நல்வாழ்வு வாழ்க. சித்தன் அருள் 1495. அன்புடன் அகத்தியர், பொதுவாக்கு, மதுரை. செப்டம்பர் 4, 2023. பகுதி 10. அடியவர், ஐயா, அதாவது உயர்தர புண்ணியம்னா என்ன? உணவு வழங்குதல் ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்றோம். கல்விக்கு வழிவகுத்தல் ஒரு புண்ணியம்னு சொல்றோம். அப்புறம் வந்து இறை வழிபாட்டுக்கு அழைச்சு வர்றது புண்ணியம்கிறோம். இதுல வந்து எது புண்ணியம் அதிகமானது? மனிதனுக்கு புண்ணியம் அதிகம் சேரத்து அவரது கர்மாவை பலன்களை குறைக்கும். குருநாதர் அகத்திய மாமுனிவர், அப்பனே அனைத்தும் இறைவா நீ என்று சொல்லிவிடு முதலில். அதிலிருந்து அப்பனே இறைவனே உனக்கு அனைத்தும் கொடுப்பான் அப்பனே, வாங்கிக்கொள். அதை மீறி என்னால் முடியும் என்று சென்றால் அங்குதான் அப்பனே கஷ்டங்களப்பா, கர்மாக்கள். அதனால் புரிந்து கொள். அடியவர்களே, இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யாத எந்த ஒரு செயலும் கர்மா. அழியவே இயலாது முதல் தர புண்ணியம் இறைவனுக்கு அர்ப்பணம் செய்யும் நல்ல செயல்கள். அதுவே அருள் புண்ணியம். அடியவர்களே, பிறருக்கு நன்மை தரும் உங்கள் பதிவுகள் இறைவனை சரண் முடியாததால் உங்கள் கர்மாவாக மாறிவிடும். அதற்கு ஒரு உதாரணம் இந்த பதிவு. உயர்தர புண்ணியம். அடியவர்களே, பிறருக்கு நன்மை தரும் உங்கள் பதிவுகள் அனைத்தும் அனைத்தும் இறைவா நீ என்று முதலில் தொடங்க வேண்டும். அடியவர்களே, பிறருக்கு நன்மை தரும் உங்கள் சமூக வலைத்தளங்கள் பதிவுகள், உங்கள் பதிவுகள் Facebook, Twitter, Insta, WhatsApp, social media அனைத்தும் சித்தர்கள் ஞானியர்கள் உரைத்து உண்மையை மட்டும் பதிவிடவும். அதன் பின்னர் சர்வம் சிவார்ப்பணம் என்று சொல்லி இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்துவிடவும். அடியவர்களே, நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கின்படி இனி இதுபோல உங்கள் அனைத்து பதிவுகளை அனைத்தும் இறைவா நீ என்று சொல்லி இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து உண்மைகளை மட்டும் பகிர்ந்து கர்மாக்களை நீக்கி முதல் தர புண்ணியம் பெற்று நல்வாழ்வு வாழ்க. ஓம் ஸ்ரீ அன்னை லோபாமுத்ரா சமேத அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.